திருத்த முடியாத தவறு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்மளை ஒருத்தங்க அலட்சியப்படுத்துகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சா வர அவங்க அன்புக்காக பழையபடியும் போய் நிற்கிறது. இது வந்து திருத்தவே முடியாத ஒன்று அப்படின்னே சொல்லுவேன். இன்றைய உலகத்தில் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை துரோகிகள் பெருகிக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது தன்னுடைய சுயநலத்துக்காக தேவைக்காக பயன்படுத்திட்டு அதுக்கு பிறகு புற முதுகுல குத்துற கூட்டங்கள் கூடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்குங்க, ஒருத்தங்க கிட்ட அன்பு அவங்க தரலன்னா வர அந்த அன்புக்காக போய் ஏங்கி நிற்காதீங்க. அவங்க இல்லைன்னா அந்த உலகத்துல வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கும் வந்துடாதுங்க. அது பெரிய ஆபத்தானது. அதனால திருத்த முடியாத தவறு ஒண்ணு அப்படி என்னன்னா, தெரிஞ்சே அவங்க அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சே அவங்க அன்புக்காக ஏங்கி அவங்க கிட்ட பழையபடியும் போவதுதான். உண்மைதானே?